வணக்கம். கோயில்கள்ல நம்ம செய்யக்கூடிய பூஜைகள்லையும் நம்ம இல்லங்கள்ல செய்யக்கூடிய பூஜைகள்லையும் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது கையில இருக்கக்கூடிய மணி. இந்த மணியை நம்ம எதுக்கு பூஜையில பயன்படுத்துறோம், அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில தெரிஞ்சுக்க நம்ம முயற்சி செய்யலாம். நம்மளுடைய இல்லங்களுக்கோ இல்ல நம்ம நடத்தக்கூடிய விழாவுக்கோ ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு அதிகாரியோ இல்ல ஒரு பெரிய மகானோ வராங்க அப்படின்னா நம்ம அவங்கள வரவேற்கிறதுக்கு என்ன செய்யறோம்? ஒரு மங்கள வாத்தியத்தை இசைத்து அவங்கள வரவேற்கிறோம். சொல்ல போனா அரசாங்க விழாக்கள்ல முக்கியமான அமைச்சரோ முக்கிய மந்திரியோ வராங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நபர்கள் பேண்டு வாத்தியத்தோட மிடுக்காக நடந்து அந்த அமைச்சரையும் அந்த அதிகாரியையும் வரவேற்பாங்க. அந்த ஒரு வகையில அனைத்து வாத்தியங்களினுடைய பிரதிநிதியாக, அதாவது நம்ம இந்து சம்பிரதாயப்படி இந்த ஒரு வாத்தியத்தை நம்ம இசைத்தோம்னா அனைத்து விதமான வாத்தியங்களையும் இசைத்ததின் பலனை நம்ம அடையலாம் அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. அது பிரகாரம் மணியை, அதாவது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய மணியை நம்ம இசைத்தோம் அப்படின்னா அனைத்து விதமான வாத்தியங்களையும் இசைத்ததின் பலனை அடையலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. நம்ம வீட்டுக்கு நம்ம பூஜை செய்யும் போது இறைவனை அழைக்கிறோம். அப்படி இறைவனை நம்ம அழைக்கும் போது எப்படி அதிகாரிகளை வரவேற்கிறாங்களோ அது மாதிரி மேல தாளங்களோட நம்மளுக்கு வரவேற்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனா நம்ம கிட்ட அந்த வாத்தியங்களும் அதற்குரிய வசதிகளும் இருக்காது. அதனால ரொம்ப வசதியாக ரொம்ப எளிமையாக இறைவனை வரவேற்பதற்காக அனைத்து வாத்தியங்களினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மணியை இசைத்து நம்ம இறைவனை வரவேற்கிறோம். இந்த மணியினுடைய சப்தத்துக்கு, இந்த மணியினுடைய ஒலிக்கு ஒரு அற்புதமான மகத்துவம் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத ஒரு ஸ்லோகத்துல நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ராட்சசான் கண்டாரவம் கராம் ஏதோ தேவதாஹ்வன லாஞ்சனம் அப்படின்னு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம இந்த மணியை இசைப்பதனால ஆகமார்த்தம் து தேவானாம், இந்த மணியினுடைய சத்தத்தை கேட்டு அந்த மணியினுடைய ஒலியை கேட்டு தேவர்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு வருவாங்களாம். கமனார்த்தம் து ராட்சசான், அதாவது நம்ம பூஜை செய்யும் நேரத்துல நம்ம பூஜைக்கு இன்னல் விளைவிக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் எல்லாம் இந்த மணியினுடைய ஒலியை கேட்டு அங்கிருந்து சென்று விடுமா. அதனால தேவர்களை வரவைப்பதற்காகவும் அசுரர்களை விரட்டுவதற்காகவும் நான் இந்த மணி ஒலியை எழுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி பூஜையில நம்ம மணி ஒலியை எழுப்புறோம். எதுக்கு அப்படின்னா, உயர்ந்த மனிதர்களை வரவேற்பதற்கு பலவிதமான வாத்தியங்களை இசைப்பது போல இந்த உலகத்துக்கே தலைவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் நம்ம பூஜைக்கு வந்து விட்டார் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு உணர்த்ததற்காக நம்ம மணியை இசைக்கிறோம். அதே சமயத்துல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை மணியில நந்தியோ இல்ல கருடனோ இருக்கிறத நம்ம பாக்குறோம். எதுக்கு இந்த பூஜை மணியில நந்தியும் கருடனும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான விளக்கமே இருக்கு.
இன்னைக்கு கூட நம்ம வீட்டுல குழந்தைகள் இருந்ததுன்னா நம்ம இதை கண்கூடா பார்க்கலாம். தந்தையானவர் தன்னுடைய அலுவலகத்துல வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவார். அந்த குழந்தை வீட்டுக்குள்ள எங்கேயோ இருக்கும். ஆனா அப்பாவினுடைய வண்டி சத்தம் கேட்டதும் அப்பா வந்துட்டார் அப்படின்னு ஓடி வரும் அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு எப்படி அந்த அப்பா வந்து விட்டார் அப்படின்னு தெரியுது அப்படின்னா, அப்பாவினுடைய வண்டி சத்தம், அப்பாவினுடைய வாகனத்தினுடைய சப்தம், அந்த சத்தத்தை கேட்டு அந்த குழந்தைக்கு அப்பா வந்து விட்டார் அப்படின்னு தெரியுது. இதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மனிதர் வந்து விட்டார் என்பதை அவரினுடைய வாகனத்தினுடைய ஒலியை வைத்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரிதான் சைவ ஆகமங்கள் பிரகாரம் சிவனுடைய வாகனமாக இருக்கக்கூடியது நந்தி பகவான். வைஷ்ணவ சம்பிரதாய பிரகாரம் விஷ்ணுவனுடைய வாகனமாக இருக்கக்கூடியது இந்த கருட பகவான். இந்த விஷ்ணுவானவரும் சிவனானவரும் அவர்களுடைய வாகனத்துல ஏறி வரும் பொழுது அந்த வாகனங்களினுடைய ஒலியை வைத்து அந்த தேவர்கள் வந்து விட்டார், பரமேஸ்வரன் வந்து விட்டார், திருமாலானவர் வந்து விட்டார் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் அந்த தேவர்கள் வந்து விட்டதற்கு ஒரு அறிகுறியாக நம்ம மணியை அசைக்கிறோம் இல்லையா, அந்த மணியில நம்ம நந்தியையும் கருடனையும் வைக்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த மணி ஒலியோட சேர்த்து நந்தியனுடைய ஒலியும் கருடனுடைய ஒலியும் அந்த மணியில ஒலிக்கிறதாக நம்ம மனசுல கருதுறோம். ஏன் அப்படின்னா எப்படி அந்த அப்பாவானவர் வந்ததை அந்த குழந்தை அவருடைய அப்பாவினுடைய வாகனத்தினுடைய ஒலியை வைத்து புரிந்து கொண்டதோ, இந்த உலகமும் இந்த உலகத்தினுடைய அப்பாவான அந்த பரமேஸ்வரனுடைய வருகையையும் திருமாலினுடைய வருகையும் அவர்களினுடைய வாகனத்தின் ஒலியின் மூலம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களினுடைய வருகையை உணர்த்தக்கூடிய இந்த மணியின் மேல இந்த கருடனையும் இந்த நந்தி பகவானையும் நம்ம எழுந்தருள பண்ணியிருக்கோம்.